பஞ்சு மற்றும் வானவில் நண்பர்கள். ஒரு அழகான கிராமத்தில் பஞ்சு என்னும் ஒரு சிறிய முயல் இருந்தது. அவனுக்கு வெறுமனே ஓடறது, தாவறது, மழையிலாடறது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் மழை தூறலுக்குப் பின் வானத்தில் ஒரு வானவில் தெரிந்தது. பஞ்சு கண்ணு கிண்டிச்சு பார்த்தான். அந்த வண்ணமயமான வானத்தை தொட்டு பார்க்கணும். வானவிலுடன் பேச்சு. அந்த நேரத்தில் வானவில் பேச ஆரம்பிச்சது. வணக்கம் பஞ்சு, நீ என்ன தொட்டு பார்க்க விரும்புறியா? பஞ்சு ஆச்சரியமா பார்த்தான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆம், நான் உன்னுடன் தோழராக இருக்கணும். பயணத்தின் ஆரம்பம். வானவில் சொன்னது, நான் உயரத்தில் இருக்கேன், நீ பயணிக்கணும், உதவிக்காரர்களை சந்திக்கணும். அது ஒரு அதிகரித்து வளர்ச்சி பயணம் மாதிரி இருந்தது. முதல் உதவி பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி பாட்டி பஞ்சுவுக்கு சொன்னது, தயாளம் இரு, எப்போதுமே உதவ செய். அவளிடம் இருந்து ஒரு ஐ வெண்மணிப் பானை கிடைத்தது. ஆமை அண்ணா. ஆமை அண்ணா சொன்னார், வாழ்க்கையில் மெதுவாக செல், ஆனால் நிம்மதியோடு செல். அவனிடமிருந்து ஒரு பெரிய வெண்கல கம்பி கிடைத்தது. வானவிலை அடைந்த பஞ்சு. இறுதியில் பஞ்சு அந்த இரண்டு வரங்களை வைத்துக்கொண்டு வானவிலை தொட்டான். வானவில் சிரித்து சொன்னது, நீ என் நண்பன். நீ பிற குழந்தைகளுக்கு நல்ல தோழன் இருக்க போறே. முடிவுரை மாரல்: நண்பர்களை நேசி, மெதுவா செல், உதவி செய். கனவுகள் நிச்சயமா நினைவாகும்.